ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாேருக்கும் வணக்கம் புதுசாக நம்ம ஒரு கார்ட்டூன் சேனல் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம் நம்ம சேனல் பேர் தாரிகா கார்ட்டூன் உங்கள் நம்பி தான் ஆரம்பிச்சுருக்கேன் நம்ம சேனலுக்கு உங்கள் ஆதரவு கொடுங்க இந்த ஸ்டோரி வந்து ஒரு ரொமான்ஸான ஸ்டோரி ஆனால் அவங்க வீட்டுக்கார் வந்து இறந்துட்டாரு அதுக்கப்புறம் அந்த பொண்ணு எப்படி வாழ்ந்து அப்படிங்கிறது தான் இந்த கதை பாருங்கள் உங்களுக்கு கதை பிடிக்கும் உங்களுக்கு பிடிக்கிற மாதிரி தான் நான் போடுவேன் பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள் கதை எப்படி இருக்குன்னு நம்ம சேனலுக்கு உங்கள் ஆதரவு கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ் என்னம்மா ஜானு இப்போ தான் வந்தியா ஆமாப்பா இன்னைக்கு ஆஃபீஸில் ஒரே வேலை ஆடிட்டிங் சம்மந்தமாக நிறையா ஃபைல்லாம் பார்க்க வேண்டியிருந்துச்சா அதை முடிச்சுட்டு வேக வேகமாக அடித்து பிடிச்சின்னு பஸ்ஸில் வந்தால் பஸ்ஸில் ஒரே கூட்டம் கடைசி வரி ஸ்டாண்டிங்லே தான்ப்பா வந்தேன் நான் வேணா உனக்கு டீ போட்டு கொண்டு வரட்டுமாமா வேணாம்ப்பா நான் அப்புறமா குடிச்சுக்கிறேன் சரி ஒரு வாய் கூட சாப்பிட மாட்டான் ரொம்ப அடம் அதனால தான் பார்க்குக்கு தூக்கிட்டு போனேன் வேடிக்கை காமிச்சிட்டு பார்த்துக்கிட்டே வந்தோம் அப்படியே தூங்கிட்டாமா சரிப்பா நான் போய் அவனை பாத்துக்கிறேன் நீங்க போய் டீ போட்டு குடிங்க சரிம்மா எங்களை இப்படி தனியாக தவிக்க விட்டுட்டு நீங்க மட்டும் சந்தோஷமா போய் சேர்ந்துட்டீங்க ஆனால் நம்ம பையனை பாருங்க அப்படியே உங்களை உரிச்சி வச்ச மாதிரியே பொறந்திருக்கான் உங்கள மாதிரியே அழகான கண்ணு குண்டு குண்டு கண்ணு அழகான சிரிப்பு அப்படியே நீங்களே வந்து பொறந்திருக்க மாதிரி இருக்கு என்னம்மா ரேவதி இன்னும் படிக்கலையாமா அது வந்து இன்னும் தூக்க வரலப்பா ரேவதிமா உங்ககிட்ட கொஞ்சம் பேசணுமே என்னப்பா சொல்லுங்க அது வந்தும்மா சொல்லுங்கப்பா ரேவதிமா நான் சொல்ற விஷயத்தை கேட்டு நீ கோவப்படக்கூடாதுமா என்னப்பா கேட்க போறீங்க சொல்லுங்கப்பா ரேவதிமா இன்னைக்கு நான் தரகர பார்த்தேன் அப்பா என்ன சொல்றீங்க அம்மா நான் நல்லா யோசிதாமா இந்த முடிவுக்கு வந்தேன் நான் இருக்கிற வரையும் உனக்கு துணையா இருப்பேன் நான் போனதுக்கு அப்புறம் உனக்கு யாருமா துணையா இருப்பா சரி நான் என்ன செய்யணும் ரேவதிமா உனக்கு ஒரு துணை கண்டிப்பா தேவைமா உனக்கு நல்லதா ஒரு வாழ்க்கையை அமைச்சு தரணும்னு இந்த அப்பா ஆசைப்படக்கூடாதா ரேவதி நீயும் ரவியும் மனசாரதான் காதலிச்சிங்க உங்க விருப்பம் தெரிஞ்சுதான் நாங்க எல்லாரும் உங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சோம் நல்லாதான் வாழ்ந்தீங்க ஆனா விதி அவன் போய் சேர்ந்துட்டாமா இனிமே அவனை பத்தி நினைச்சு ஒரு பிரயோஜனமும் இல்ல ரேவதி நீ இன்னமும் ரவியை நினைச்சுக்கிட்டு வாழ்றதுல எந்த அர்த்தமும் இல்லமா இன்னமும் உனக்கு வாழ்க்கை இருக்குது இதுல சத்திய வாழ்க்கையும் அடங்கி இருக்குதுமா நான் உன்னை கையெடுத்து கும்பிட்டு கேட்டுக்கிறேமா என்னோட ஃபீலிங்ஸ புரிஞ்சுக்கிட்டு இந்த அப்பாவை மதிக்கிற மாதிரி இருந்தா கொஞ்சம் யோசிச்சு பாருமா அப்பா என்ன இப்படி பேசிட்டு போயிட்டாரு என் ஃபீலிங்ஸ் புரியாம ரவி எப்படி என்னால மறக்க முடியும் அவரோட ஒவ்வொரு நினைவுகளும் அவரோட வாழ்ந்த நினைவுகளும் ஒவ்வொரு நாளும் என்ன அணு அணுவா கொண்டுட்டு இந்த பஸ் எப்பயுமே லேட் ஒரு நாள் கூட டைம்க்குன்னு வந்தது கிடையாது என்ன ரேவதி அழகா மேக்கப் போட்டு சூப்பர் ஃபிகரா வந்து நிக்கிறா ஏய் ரம்யா எப்பயுமே உனக்கு கிண்டல் தானா ஏய் ரேவதி அங்க பார்த்தியா ஆள் சும்மா சூப்பரா இருக்கான்ல ஹைட்டா ஒயிட்டா மீசை மட்டும்தான்டி இல்ல செம்மையா இருக்கான்டி கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இவனை பாத்திருக்கேன்டி ஒரு வயசான அம்மாவுக்கு நூறு ரூபாய் கொடுத்து போய் சாப்பிடுங்கம்மான்னு சொல்லி கொடுத்தான்டி எனக்கு அப்படியே புளிர்ச்சி போச்சு தெரியுமா ஒன்னும் இல்லடி சொல்லு ஏய்டி வெச்சுக்கிட்டுக்கோங்க அப்படியே பாத்துட்டு இருக்க உனக்கு பேர இல்லையா சொல்லுடி என்னாச்சு ஐயா ஹேய் தள்ளி போ அந்த பக்கம் எங்க வயசுல பிச்சு எடுக்கிற சார் கையை எடுங்க சார் இங்க வாமா அழாத உன் பேர் என்ன நீ எங்க இருந்து வர இங்க பக்கத்துல இருக்க குப்பத்துல இருந்து தான் கா வர அன்னைக்கு பெரிய பாரி வள்ளல் மாதிரி நூறு ரூபா கொடுத்து அந்த பாட்டி போய் சாப்பிடுங்கமான்லாம் பக்குவமா சொன்னா இன்னைக்கு ஒரு சின்ன பிள்ளை கிட்ட போய் இப்படி நடந்துக்கிறானே மனுஷனா எவ்வளோ ஹோ எனக்கு இப்பதான் உண்மை என்னன்னு தெரியுது அன்னைக்கு நிறைய காலேஜ் பொண்ணுங்களா நின்றுட்டு இருந்தாங்க அந்த இடத்துல இவன் ஹீரோ இஷ்ட காட்டுறதுக்கு அப்படி நடந்திருக்கான் போல மிஸ்டர் நீங்கள் செஞ்சது உங்களுக்கே நல்லா இருக்கா உங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கூட மனிதாபிமானமே கிடையாது இப்படி ஒரு சின்ன பெண்ணுக்கிட்ட போய் அறக்கத்தனமாக நடந்துக்கிட்டீங்களே பேசுங்க ஏன் அந்த பொண்ணை தள்ளி விட்டீங்க சொல்லுங்க அது வந்து மேடம் என்ன சார் வந்து போய் பப்ளிக் பிளேஸில் இந்த மாதிரி நடந்துக்கிறீங்களே இதுவே உங்கள் வீட்டு குழந்தையா இருந்தால் இப்படி நடந்துக்குவீங்களா உங்களுக்கு கொடுக்க மனசு இல்லைன்னா கையை அசைச்சிட்டு போயிருக்கலாமே அதுக்கே இப்படி நடந்துக்கணும் சாரி மேடம்

சரி அவங்க என்ன பேசுகிறாங்கன்னு தான் கேட்போமே அச்சோ இவனை போய் நம்ம தப்பாக நினச்சிட்டோமே அவன் பார்க்குறதுக்குள்ளே நம்ம எப்படியாச்சும் கிளம்பி போயிடலாம் ரேவதி கொஞ்சம் நில்லுங்க அச்சோ பார்த்துட்டானா சரி ஓகே என்னன்னு தான் திரும்பி கேட்போம் ஹாய் சொல்லுங்க மேடம் வந்தீங்க என்னை பார்த்ததும் அப்படியே திரும்பி போயிட்டீங்க மேடம் காலையில் ரொம்ப அப்செட் ஆகிட்டீங்க காலையில் அவ்வளோ கோவப்பட்டீங்க இப்போ பேசவே மாட்டேங்கிறீங்க சாரி சாரின்னு ஒரு வார்த்தையில் சொல்லிட்டா போதுமா வேற என்ன எதிர்பார்க்குறா இவன் செஞ்ச தப்புக்கு தான் மன்னிப்பு கேட்டுட்டோம் மிஸ்டர் ரவி எஸ் எஸ் ரவி காலையில் ரொம்ப அவசரப்பட்டுட்டவங்க நல்ல மனசை புரிஞ்சுக்காம ரெவதி நீங்க மட்டும் இல்ல எல்லாருமே எல்லா நேரங்களையும் நீ தவறாத புரிஞ்சிக்கறாங்க ஏனா என்னோட ராசி எப்படி ஓகே ரவி காலையில அப்படி நடந்துக்கிட்டீங்க ஆனா இப்ப உங்களை என்னால புரிஞ்சிக்கவே முடியலையே ரெவதி காலையில என்னோட கோவம் அந்த சின்ன பொண்ணு மேல கிடையாது இந்த சொசைட்டி தான் எனக்கு கோபமே இத்தோந்து வயசுல படிக்காம போகாம பிச்சை எடுக்கிற குழந்தைங்களை எவ்வளவு வேதனையா இருக்கு தெரியுமா அதுவே கோவமா மாறிடுது அந்த பொண்ணை பத்தி தெரிஞ்சுகிட்டேன் அவங்க அப்பா கிட்ட போய் பேசி இப்படி எத்தனையோ பிள்ளைங்களை நான் படிக்க வச்சிருக்கேன் இப்ப இந்த பொண்ணையும் நான் பள்ளியில சேர்க்க தான் போறேன் அவளோட அப்பா கிட்ட அத பத்தி தான் நான் பேசிட்டு இருந்தேன் அதான் நான் நேர்லயே பாத்துட்டேனே நாங்க பரம்பரை போற நல்ல பணக்காரங்க இப்போ நான் ஒரு ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்றேன் நிறையவே சம்பாதிக்கிறேன் நம்மளை நல்ல நன்மை வச்சிருக்க ஆண்டவனுக்கு நான் நன்றி கடனை செய்யறதா இதை நினைச்சுக்கிறேன் ஆமா நானே பேசிட்டு இருக்கேன் பேச்சுவார்க்கல என்னை பத்தி எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டு நே உங்களை பத்தி நீங்க எதுவுமே சொல்லாமே இருக்கீங்க நான் என் வரையும் படிச்சிருக்கேன் ஒரு ப்ரைவேட் கம்பெனியில ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன் படிப்புக்கேத்த வருமானம் தான் மற்றபடி குடும்பம்னு பார்த்தா எனக்கு ஒரே ஒரு அப்பா ரிட்டைர்ட் வாத்தியாரு அங்கே காமராசர் நகரில் இருக்கோம் அவ்வளோதான் என்னோடய சுருக்கமான பயோடேட்டா இவ்வளோதானா உங்ககிட்ட இன்னும் எவ்வளோ போய் இருக்குது ரேவதி என்ன இவ எப்படிலாம் பேசிட்டான் என்னால் அவன் முகத்தை கூட பார்த்து பேச முடியலையே ஓகே ரேவதி உங்களை நான் அப்புறமா மீட் பண்ணுறேன் பாய் ஆ ஓகே ஓகே ரவி ரவியை பார்த்து ஒரு வாரம் ஆச்சு நம்ம நினப்பு பிள்ளை அவரை பற்றியே தானே நினச்சிட்ருக்கு என்ன ஆச்சு எனக்கு நான் எத்தனையோ பசங்களை பார்த்துருக்கேன் பேசியிருக்கேன் பழகியிருக்கேன் ஆனால் ரவிமாரி எல்லா நினைவும் அவரை பற்றியே தானே போகுது ஒரு வாரம் ஆயோ ரவியை இன்னும் பார்க்குற வாய்ப்பே நமக்கு கிடைக்கல ரொம்ப கஷ்டமாக இருக்கு அப்படிலாம் ஒன்றும் இல்லடி நீ ரொம்பவே அமைதியா எப்ப பார்த்தாலும் பேசிட்டே இப்போ தெரியும் என்ன தெரியும் உனக்கு உன் மனசுக்குள்ள உட்கார்ந்து யாரை அர்ச்சி ஆட்டियां பண்றாங்களே அது நல்லவே தெரியும்டி ஏன் மனசுல இருக்கறது இவளுக்கு எப்படி தெரியும் அப்படியே கண்ணாடி வச்சு பார்த்த மாதிரியே சொல்ற சொல்லு சொல்லு நீ சும்மா நடிக்காதடி யாரென்று சொல்லட்டுமா நானே நல்ல நல்லன நீ ஏமிதியா இருக்க ரவிதானா என்ன இவ்ளோ பரவசம் ஆவற இதுக்குமே நீ ولا சீண்ட வேண்டாம் ரொம்ப கஷ்டப்பட்டுடுவா பாவம் ரம்யாவுக்கு வேற உடம்பு சரியில்லை அவ்வளோ ஆஃபீஸ் வரமாட்டேன்னு சொல்லிட்டா இன்னைக்கு நம்ம தான் தனியாக போகணும் மாட்டேங்குது என்ன இந்த பஸ் ஸ்டாப்ல ரொம்ப கூட்டமாக இருக்கும் இப்போ என்ன ஒன்று ரெண்டு பேர் தான் இருக்காங்க அவங்களும் அவங்களுயே பேசிக்கிட்டு கிளம்பி போகிறாங்களே பஸ் வேற எதுவும் வராது போல இருக்கே வேலை வேற நிறையா இருக்கு நிறைய ஃபைல்ஸ்லாம் பார்க்க வேண்டியது இருக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரியல ரமி நீங்கள் எப்படிங்க என்ன உமா உங்களுக்கு தெரியாதா இன்னைக்கு இந்த வழியாக எந்த பஸ்ஸும் வராது தெரியுமா ஏதோ அரசியல் கட்சி மீட்டிங்கா அதனால இந்த பக்கம் எந்த பஸ்ஸும் வராது வேற ரூட்டில் திருப்பி விட்டுருக்காங்க என்ன தெரியல உமா யோசிக்கிறீங்க என்னோட பைக்கில் வாங்க நான் வேணும்னா உங்களை ட்ராப் பண்ணிடுறேன் ரேவதி ஏன் தயங்குறீங்க நான் உங்க கூட ஜோடி சேர்த்து வரதுல விருப்பம் இல்லையா ஐயோ அப்படின்னா இல்லை ரவி அப்போ வண்டியில் வந்து உட்காருங்க நான் அவங்கள ஆஃபீஸில் கொண்டு போய் ட்ராப் பண்ணிடுறான் ரொம்ப தேங்க்ஸ் ரவி சீக்கிரமாக கொண்டு வந்து என்னையை ஆஃபீஸில் விட்டதுக்கு பிராங்க்ஸ்லாம் எதுக்கு ராவது உங்களுக்காக இது கூட செய்ய மாட்டேன்னா என்ன ரவி என்ன சொல்கிறீங்க ஆமா ராவதேவ் உங்களுக்கு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு உங்கள் ஃபோன் நம்பர் கொடுங்க என்ன இவர் திடீர்னு நம்பர் கேட்குறாங்க கொடுக்கலாமா வேணாமா பிடிச்சிருக்குன்னு வேறே சொல்கிறாரு நமக்கும் இவருக்கு பிடிச்சிருக்குதா இருந்தாலும் சரி கொடுக்கலாம் ஓகே ரவி நான் சேவ் பண்ணிக்கிட்டேன் நீங்களும் சேவ் பண்ணிக்கோங்க அதுக்குனே எனக்கு கால் பண்ணுங்க ஓகே ரவி நான் அப்புறமா கால் பண்ணுறேன் வச்சிட்றேன் நம்ம அப்பா கிட்டே நம்ம லவ்வை எப்படி சொல்கிறது சொன்னால் ஏற்றுப்பாரா சரி வெயிட் பண்ணி தான் பார்ப்போம் நம்ம மனசை புரிஞ்சுக்காமியாக போயிட போகிறாரு